ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா மாரியை காப்பாற்றிட்டு வந்துடுறாங்க கார்த்திக்கும் மயிலும். மாரியை நல்லபடியாக நம்ம ரேவதிக்கு பிளட் டொனேட் பண்ணி நம்ம ரேவதிக்கு ஆப்ரேஷனும் நடக்குது. ஸோ நல்லபடியாக ஆப்ரேஷன் நடந்து நம்ம ரேவதியை வந்து கண்முழிச்சிடுறாங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப சந்தோஷத்தில் இருந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த கேள்விப்பட்ட காளியம்மா மாயா செம கடுப்பில் இருந்துட்டு இருக்காங்க. அந்த கார்த்திக் இருக்கும் வரைக்கும் நம்மளால அந்த ரேவதியையும் சரி அந்த சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்தையும் சரி எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு உடனே மாயா வந்து இதுக்கப்புறமும் அந்த கார்த்திக் சும்மா இருக்க மாட்டான், என்னை எப்படியாச்சும் போலீஸ்ல பிடிச்சி கொடுக்கணும்னு பார்ப்பான், அதனால நான் இப்போ என்ன தான் பண்றது அப்படின்னு போதும் கவலைப்படாத மாயா, அந்த ரேவதி வேணும்னா பொழைச்சிருக்கலாம், அதுக்காக நான் உன்னை கைவிட்டுற மாட்டேன், கவலைப்படாத, கண்டிப்பா உன்னை நான் போலீஸ் பிடிச்சி போகும் அளவுக்கு இருக்க விட மாட்டேன் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரேவதியை எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ஸ்டெயின் பண்ணாம நல்லபடியா தூங்கி ரெஸ்ட் எடுமா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் ரேவதி ரெஸ்ட் எடுக்கலான்னு போறாங்க. அப்போ நம்ம கார்த்திக் உள்ள போனதும் ராஜா என்ன மன்னிச்சிடு, அந்த மாயா வெளியில வந்து என்ன முடிக்க போறான்னு தெரிஞ்சதுல நீ டென்ஷன் ஆயிட்டானே, அப்படியா என்ன கோபமா பேசிட்டேன், நான் தான் புரிஞ்சுக்காம நடந்துட்டேன், என்ன மன்னிச்சிடு அப்படின்னு போதும் இங்க பாரு அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு, இங்க பாரு நல்லபடியா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு போதும் இங்க பாரு ராஜா உன் கையாலே எனக்கு ஊட்டி விடுறியா அப்படின்னு போதும் கார்த்தியே அவங்க கையால சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்து ரேவதிக்கு கியூட்டா ஊட்டி விட்டு டேப்லெட் எல்லாம் கொடுக்குறாங்க. சரி ஸ்டெயின் பண்ண வேணாம், எந்த ஒரு வேலையும் செய்யாத, என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் எடுத்து கொடுப்பேன், இப்போ படு அப்படின்னு போதும் உன் மடியிலேயே படுத்து தூங்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே கார்த்தியும் சரின்னு சொல்லி ரேவதிய அவங்க மடியில வந்து தூங்க வைக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சந்திரா வந்து செம்ம கடுப்புல இருந்துட்டு இருக்காங்க. நேரா சிவனாண்டி டீமை பார்க்க வராங்க. ச்சே நாம எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த திட்டம் எல்லாம் போட்டோம், எல்லாமே சொதப்பிடிச்சே சந்திரா அப்படின்னு போதும். ஆமாங்க நான் தான் சொன்னேன்ல எல்லாம் ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கேன், என்னடா உன்னையும் காணுமேன்னு பார்த்தேன், அந்த ராஜா இருக்கும் வரைக்கும் நம்மளால எதுவுமே பண்ண முடியாதுங்க, நான் தான் சொன்னேன்ல நம்ம எந்த முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக அது நமக்கு தான் திரும்பி வந்து விழும், அதுக்கு அந்த கார்த்திக் இருக்கக்கூடாது, அந்த கார்த்தியை விரட்டி அடிக்கிறது தான் நம்மளோட முதல் வேலையா இருக்கணும்னு நீங்க தான் தேவையில்லாம அடுத்தடுத்து முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு போது எங்க நான் அந்த ரேவதியை போட்டு தள்ள எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தெரியுமா, அதுவும் வீணா போயிடுச்சு அப்படின்னு போதும் நான் தான் சொல்கிறேன்ல, யார் என்ன செஞ்சாலும் சரி அந்த கார்த்தி இருக்கும் வரைக்கும் சாமுண்டீஸ்வரி குடும்பத்தை அசைக்கவே முடியாது அப்படின்னு போதும். ஆமாம் மருமவளே, நீ சொல்றது சரிதான், நாம என்ன முயற்சி பண்ணாலும் எதுவுமே சரிப்பட்டு வராது. முதல்ல அவனை யாருன்னு கண்டுபிடிச்சி அந்த சாமுண்டீஸ்வரியை விரட்டி அடிக்கிற அளவுக்கு நாம பண்ணணும். அதனால அதனால அந்த வேலையை தான் முதல்ல எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும் அப்படின்னு இந்த வில்ல டீம் வந்து அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல நம்ம டிடெக்டிவ் தீபா கிட்ட வந்து கார்த்தி யாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்க சொல்லியிருப்பாங்க சாமுண்டீஸ்வரி. உடனே டிடெக்டிவ் தீபா என்ன பண்ணுறாங்கன்னா சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் போட்டு, சாமுண்டீஸ்வரி நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உடனே கிளம்பி ஆஃபீஸ்க்கு வாங்க அப்படின்னு போது, என்னாச்சு தீபா, ஏதோ அர்ஜென்டா அப்படின்னு கேட்குறாங்க. இது ரொம்பவே அர்ஜென்ட் தான், நீங்கள் உடனே கிளம்பி வாங்க அப்படின்னதும், ஒரு வேளை சந்திரா மாயா சொன்ன மாதிரி மாப்பிள்ளை நிஜமாவே ராஜ சேதுபதியோட பேரந்தானா அப்படின்னு அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம சந்திரா வராங்க. அக்கா என்னாச்சுக்கா, ஏன் ஒரு மாதிரி டென்ஷன்லேயே இருந்துட்டு இருக்கே அப்படின்னு போதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சந்திரா, எனக்கு முக்கியமான வேலை ஒன்று இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி அங்கிருந்து கிளம்புறாங்க. என்ன இவ எந்த ஒரு நாளும் இல்லாத டென்ஷன்ல இருந்துட்டு இருக்கா, ஒரு வேளை ஏதோ பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா டிடெக்டிவ் தீபா ஆஃபீஸ்க்கே வந்துடுறாங்க. சாமுண்டீஸ்வரி என்ன ஆச்சு தீபா, என் மாப்பிள்ளை ஒரு டிரைவர் தானே, அவர் ராஜ சேதுபதியோட பேரன் இல்லை தானே அப்படின்னதும், ஐயோ அதையும் தாண்டி மிகப்பெரிய உண்மை ஒன்று இருக்குது. சொல்லப்போனால் இவர் சென்னையிலேயே நம்பர் ஒன் பிஸ்னஸ்மேன் சாமுண்டீஸ்வரி. நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் அவர் சாதாரணமான ஆள் கிடையாது. ஆனால் எதுக்காக உங்கள் வீட்டில் டிரைவராக நடிச்சிட்டு இருக்காரு, அதான் எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு போது, என்ன சொல்கிறீங்க? ஆமாம், இவர் மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், அது மட்டும் கிடையாது, இவர் மிகப்பெரிய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காரு, இவருக்குன்னே நிறைய கம்பெனிகள் இருக்குது, அது மட்டும் கிடையாது, இவர் நிறைய கம்பெனிகளுக்கு ஆட்களும் தேர்வு செய்கிறவர். இவர் நீங்கள் சந்தேகப்பட்ட மாதிரி உண்மையிலேயே ராஜ சேதுபதியோட கடைசி பேருந்தான் அப்படின்னு போதும் நம்ம சாமுண்டீஸ்வரி தலையில இடியே விழுந்த மாதிரி போயிடுது. தீபா நிஜமாவா சொல்றீங்க? ஆமா, அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி ஒவ்வொன்றா எடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரி ரொம்ப உடைஞ்சு போயிடுறாங்க. ஏன்னா ஆயிரம் தான் இருந்தாலும் சாமுண்டீஸ்வரி கார்த்திய அந்த அளவுக்கு நம்பி இருப்பாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் விட, ஏன் அவங்களையும் விட கார்த்தியை தான் நூற்றுக்கு நூறு வீதம் நம்பி இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துல அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தீபா வந்து சாமுண்டீஸ்வரி ஏன் இப்படி அழுறீங்க, நீங்கள் இவ்வளோ போல்டான கேர்ள், நீங்களே அழலாமா அப்படின்னு போது, ஆமாம் நான் ஒருத்தனை நம்பி கெட்டு போயிட்டேன், வீட்டில் இருக்கிற என் தங்கச்சியை அடிக்கடி சொல்லுவா அவன் ராஜ சேதுபதியோட பேர் என்ன, நான் தான் நம்பாம அவனை கண்மூடித்தனமாக நம்பிட்டேன், இப்போ அதை நினைச்சாலே எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு தீபா, நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன் தெரியுமா, என்னை விட அவன் மேலே தான் நம்பிக்கை வச்சிருந்தேன், இப்படி என்னை ஏமாத்திட்டானே அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சாமுண்டீஸ்வரி, இவர் ரொம்ப நல்லவர், நான் விசாரிச்ச மட்டும் தங்கமான ஆள். ஆனா உங்க வீட்டுக்கு டிரைவரை நடிக்க வந்திருக்காருன்னா கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமா யோசிச்சு பண்ணுவாரு. நிறைய ஏழை மக்களுக்கெல்லாம் நிறைய உதவி பண்ணிருக்காரு. ஸோ அப்படி பார்த்தா உங்களுக்கு பெருமை தானே இவர் மருமகனா கிடைக்கிறது அப்படின்னு போது, எனது பெருமையா, இவன் குடும்பம் தான் என் அம்மா இல்லாம போறதுக்கே காரணம், இவங்களோட ஒட்டு சகவாசம் வேணான்னு தான் நான் ஒதுங்கி வாழ்ந்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது இவனை மட்டும் எப்படி என்னால மருமகனா ஏத்துக்க முடியும் அப்படின்னு போது, ஓகே சாமுண்டீஸ்வரி, இது உங்க குடும்ப விஷயம், என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாம் கண்டுபிடிச்சு கொடுத்துட்டேன், இனி உங்க இஷ்டம் அப்படின்னு போது ரொம்ப நன்றி தீபா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி செம கோபமா வீட்டுக்கு கிளம்பி வராங்க. அங்கே பார்த்தோம்னா உச்சக்கட்ட கோபத்தில் நடுக்கோளில் வந்து நின்றுட்டு இருக்காங்க சாமுண்டீஸ்வரி. அப்போ ராஜராஜன் எல்லாருமே வராங்க. சாமுண்டீஸ்வரி இவ்வளோ நேரமா எங்கம்மா போயிருந்த, ஆமா என்ன ஆச்சு அப்படின்னு போது, ஆமா எங்க அந்த ராஜா அப்படிங்கிறாங்க. என்னம்மா இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுற, சொரி சொரி ராஜா இல்லை அந்த கார்த்திக் அப்படின்னதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆறாங்க. என்னது கார்த்திகா, என்னம்மா இப்படி கேட்குற அப்படின்னு போது உடனே சந்திரா வந்து என்ன இவ இப்படி பேசிட்டு இருக்கா, ஒரு வேளை அந்த ராஜா தான் கார்த்திக் கேட்குற உண்மை அக்காவுக்கு தெரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி சந்திரா வந்து செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. அக்கா என்னக்கா சொல்ற, புரியுற மாதிரி பேசு அப்படின்னு போது, என்ன மன்னிச்சிரு சந்திரா, எத்தனை வாட்டி அவன் தான் கார்த்தி ராஜ சேதுபதியோட பேர் என்ன நீ சொல்லியிருப்பேன், ஆனா நான் தான் முட்டாள்தனமா அவன் மேல வச்சிருந்த நம்பிக்கையால நம்பாம போயிட்டேன், நல்ல வேளை இன்னைக்காச்சும் எனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சு அப்படின்னு போது எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. சந்திரா ரொம்ப ஹாப்பி ஆகுறாங்க. கண்டிப்பா உண்மை தெரிஞ்ச சாமுண்டீஸ்வரி கார்த்தியை விரட்ட ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த டைமில் கார்த்திக்கு நம்ம ரேவதி மேலே காதல் வந்திருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் விரட்டப்பட போகிறாங்க போல இருக்கு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி.